யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தையில் சொல்வது போல, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாமே இருக்கலாம். பணமும் புகழும் நல்ல உறவுகளும் இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் சமாதானம் இல்லை என்றால் மகிழ்ச்சி இருக்கவே முடியாது. இன்று நாம் உலகத்தில் அமைதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த அமைதி சூழ்நிலைகள் சரியாக இருக்கும்போது மட்டுமே நமக்கு கிடைக்கின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது அதுவும் மறைந்து போகின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றார். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. இயேசு தரும் அமைதி என்பது உங்கள் பணம், உங்கள் ஆரோக்கியம் அல்லது உங்கள் உறவுகளை சார்ந்ததல்ல. அது உங்கள் இருதயத்தில் இருக்கும் நம்பிக்கையின் உறுதி. இந்த அமைதி புயலின் மத்தியிலும் உங்களை கலங்காமல் வைத்திருக்கும். பயத்தின் நடுவிலும் உங்களை மருளாமல் காக்கும். நீங்கள் எவ்வளவு பெரிய குழப்பத்திலும் கவலையிலும் இருந்தாலும் இயேசுவின் சமாதானம் உங்கள் உள்ளத்தை நிறைக்கட்டும். உலகத்தில் போராட்டங்கள் இருக்கும், ஆனால் கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அதனால் நீங்கள் கலங்க தேவையில்லை. அன்புள்ள பரலோக தந்தையே, யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் உள்ள உமது ஜீவனுள்ள வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்ததற்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் இன்று உலகில் உள்ள பயம், கவலை, கலக்கம் ஆகியவற்றில் இருந்து விடுதலை பெற்று நீர் தரும் தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். எங்கள் உள்ளம் கலங்காமலும் மருளாமலும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை சுற்றியுள்ள போராட்டங்கள் எங்களை அசைக்க முடியாதபடி உமது சமாதானம் ஒரு அரணாக எங்களை காத்து கொள்ளட்டும். எங்கள் ஆசைகள் நிறைவேறாத போது, எதிர்பாராத சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் போது நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். நீர் மட்டுமே உண்மையான அமைதியின் ஊற்று என்பதையும் உம்முடைய கிருபை ஒன்றே போதும் என்பதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.